தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக, பாஜக, டிவிகே, என்டிகே, டிவிகே விஜயின் தமிழக வெற்றி கழகம், என்டிகே சீமானின் நாம் தமிழர் கட்சி, இவங்கெல்லாம் வெளிப்படையாகவே தங்களோட ஆட்டத்தை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் மறைமுகமாக இன்னொரு அணி செயல்பட்டு இருக்கு. அதுதான் டிடிவி தினகரனின் அமமுக. இவங்களுக்கு என்னென்னா, திமுகவும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அதிமுகவும் ஆட்சிக்கு வரக்கூடாது, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பெரிய உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி செயல்பட்டு வரும் பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி, அடிக்கிற அரசியல் அலையில நம்மளை எல்லாம் காணாம விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செயல்பட்டுட்டு வருது. அதிமுக பல அணியா இருக்கு. அந்த வரிசையில் பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ ரெண்டு அணியாக இருக்கு. ஐயா ராமதாஸ் தலைமையில் ஒரு அணி, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில், அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்லக்கூடாது, டாக்டர் அன்புமணி தலைமையில் இன்னொரு அணியும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு குடும்ப குழப்பம் ஒன்று இருந்தாலும் அரசியலில் யார்கிட்ட கூட்டணி சேர்றது அப்படின்ற ஒரு குழப்பமும் இருந்துகிட்டே இருக்கு. டாக்டர் அன்புமணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சியமாக இருக்குது. ஆனால் கட்சியையும் கட்சி அங்கீகாரத்தையும் கட்சி சின்னத்தையும் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு செயல்பாட்டில் டாக்டர் ராமதாஸ் திமுக கூட்டணியில் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணியிருக்காரு. இந்த போராட்டங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிற நிலையில தமிழகத்தில் யாரா ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அந்த போட்டியில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தாச்சுன்னா தலையே சுத்துது. திமுக தலைமையிலான கூட்டணி அடுத்தும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், திமுக ஆட்சி தமிழகத்தை தலை நிமிர வைத்திருக்கு, தலை நிமிர்ந்து இருக்கிற தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம், அதுக்கு மக்கள் எல்லாம் ஓரணியில் திரள வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஒவ்வொரு இடங்களையும் இடிமுழக்கம் செய்துட்டு வராரு. அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கலைஞர் சொல்லும்போது எவ்வளவு மதிப்பு இருந்ததோ அதை விட பன்மடங்கு மதிப்பாக மக்கள் இப்போ அவரோட வார்த்தைகளை கவனிச்சிட்டு இருக்காங்க. திமுக ஏற்கனவே அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுவரை ஆட்சிக்கு வந்த எந்த கட்சியுமே முழுமையான வாக்குறுதிகளை நிறைவேற்றினதா சரித்திரமே இல்லை. ஆனால் சொல்வதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்று கலைஞர் முழக்கப்படி ஆட்சி பொறுப்பேற்ற திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளில் பெரும்பகுதியை நிறைவேற்றியிருக்கிறார். இன்னும் சில வாக்குறுதிகளை நிறைவேற்றும் காலம் இருக்கிறது. அதற்கான உத்தரவுகளும் உடனுக்குடன் வரவும் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாடு ஐந்து வருடத்துக்கான மாநாடு அல்ல, பத்து வருடத்துக்கான தொலைநோக்கு திட்டங்கள் என்று பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்.
அந்த திட்டங்கள் போடும்போதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளும் இடம்பெற்றிருக்கிறது. தற்போது நான்கரை ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. இதில் ஏராளமான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருப்பதுடன் சொல்லப்படாத வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. பெரும்பகுதி பெரும்பகுதி பெண்களுக்கான திட்டங்களே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இது தவிர இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில், அதாவது மாணவ மாணவி செல்வங்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களையும் நிதி உதவிகளையும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்து அதனையும் நடைமுறைப்படுத்தி வருகிறார். இந்த திட்டங்கள் எல்லாம் மாணவ செல்வங்களை மட்டுமல்லாமல் பெண்களை பெரிதும் கவர்ந்திருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஒரு கட்டத்தில் பெண்களிடம் இருந்த ஆதரவு, அவரை தொடர்ந்து பின்னர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவுக்கு அந்த ஆதரவு திரும்பியது. இவர்கள் இருவருக்கு பிறகு அதிக அளவில் பெண்கள் தரும் ஆதரவு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு திரும்பி இருக்கிறது என்பதுதான் புள்ளி விவரங்கள் சொல்லும் கணக்காக இருக்கிறது. இப்படி தனக்கொரு பாதை தனக்கொரு பயணம் என்று மு க ஸ்டாலின் தமிழகத்தை வழிநடத்தி தலைநிமிரச் செய்து இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் முன்னேறிய முதல் மாநிலமாக நடைபோட வைத்திருப்பது தமிழக மக்களை மட்டுமல்ல, பிற மாநில மக்களை மட்டுமல்ல, இந்திய மக்களை மட்டுமல்ல, உலக அளவிலும் பெரும் ஆச்சரியத்தையும் வரவேற்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. மலைபோல் உயர்ந்து நிற்கிறார் மு க ஸ்டாலின். அவரை எதிர்த்துதான் தற்போது பல்வேறு எதிர்க்கட்சிகள் சுற்றி நின்று அவர் மீது போர் தொடுத்து கொண்டிருக்கின்றன. ஆட்சியை வீழ்த்தியே தீருவோம் என்று பாஜக ஒரு பக்கம் சபதம் செய்கிறது. இன்னொரு பக்கம் திமுக தான் எங்களது முதல் எதிரி, திமுகவும் எங்களுக்கும் தான் போட்டி என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மேடைக்கு மேடை பேசி வருகிறார். இந்த நிலையில்தான் திரைத்துறையை விட்டு அரசியலுக்கு வந்திருக்கும் தளபதி விஜய் திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி என்று ஒரு அதிர்ச்சியை தந்திருக்கிறார். இந்த அதிர்ச்சி திமுகவுக்கு இல்லை, அதிமுகவுக்கு தான் இந்த அதிர்ச்சி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தவிர சீமானின் நாம் தமிழர் கட்சி விஜயின் வருகையை முதலில் எதிர்த்தது. தற்போது அந்த எதிர்ப்பு தீவிரமாகி இருக்கிறது. உன்னை யார் யார் அரசியலுக்கு வர சொன்னது? உன்னை யார் வெத்தலை பாக்க வைத்து அரசியலுக்கு வர சொன்னாங்க? உங்க வீட்டு காவலாளி கூட நீ அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்லவில்லையே, நீ ஏன் அரசியலுக்கு வந்தாய் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேடைக்கு மேடை விஜயை போட்டு கிழித்து கொண்டிருக்கும் நிலையில், நீ பெரியார், அண்ணா, வேலு நாச்சியார், அம்பேத்கர், காமராஜர் போன்ற தலைவர்களை பின்பற்றி கட்சி நடத்துவதாக கூறுகிறாய். ஆனால் உன் கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கிறது? நீ திமுகவை எதிர்க்கிறாய், அது திராவிட கட்சிதானே? திமுக ஏற்றுக்கொண்டிருக்கும் தலைவர்கள் தான் பெரியார், அண்ணா. அந்த தலைவர்களை உன் கட்சியில் நீ ஏன் பயன்படுத்துகிறாய்?
என்று விஜயை சரமாரியாக தாக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த தேர்தல் அரசியல் இன்னும் நாட்கள் நகர நகர தீவிரமாக மாறி கஜா புயலை விட பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தோன்றுகிறது. இந்த இந்த புயலில் பல்வேறு உதிரி கட்சிகள் காணாமல் போய்விடும் என்பதுதான் நிதர்சனம். விஜய் அரசியலுக்கு வந்திருப்பது சீமானுக்கு ஒரு பக்கம் காபராவாக இருந்தாலும் அதைவிட எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் காபராவாக இருக்கிறது. ஏனென்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் வந்தவர்கள்தான் அதிமுக தொண்டர்கள். எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, ஜெயலலிதா வளர்த்த கட்சி இன்று பல்வேறு துண்டுகளாக பிரிந்து சீரழிந்து கொண்டிருப்பதை பார்த்து இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வரும் தேர்தலில் இவர்கள் எப்படிப்பட்ட முடிவை எடுப்பார்கள் என்பது அதிமுகவினருக்கு வெளிச்சம். அதிமுகவை துண்டாடும் முயற்சி அக்கட்சிக்குள்ளேயே நடந்து கொண்டிருந்தாலும் அதனை தூண்டிவிடும் ஒரு கிரியா ஊக்கியாக மத்தியில் இருக்கும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதனை அனைத்து கட்சிகளுமே ஒருங்கிணைந்து சொல்லிக் கொண்டிருக்கும் நிலையில் பாஜகவோடு தான் நாங்கள் கூட்டணி சேருவோம் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்து நான் தான் அடுத்த முதல்வர் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு வேட்டு வைப்பதற்காக அதிமுகவிற்குள்ளேயே ஒரு சிலர் இருக்கிறார்கள். குறிப்பாக மூத்த தலைவர் செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக தற்போது ஒரு அணியை திரட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் அதிமுகவில் மூத்த தலைவர் என்றாலும் எடப்பாடி போல் ஒரு ஈர்ப்பை அவர் பெற்றிருக்கவில்லை என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் மத்திய பாஜகவின் ஆசி அவருக்கு இருக்கிறது என்பது சமீபகால அரசியல் மாற்றங்கள் தெரிவிக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரனின் அமமுக கட்சி அந்த கூட்டணியில் இருந்து வெளியேறியிருக்கிறது. அதேபோல் அக்கூட்டணியில் இணைந்து செயல்பட்ட அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். பிரிந்து கிடக்கும் அதிமுகவை ஒன்றிணைத்தே தீருவேன் என்று புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் தோழியும் சின்னம்மா என்று அழைக்கப்படும் சசிகலாவும் ஒவ்வொரு பேட்டியிலும் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அது நடந்த பாடில்லை. தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது, அதற்குள் அனைவரும் ஒன்றிணைவார்கள் என்று ஒரு வருடத்திற்கு முன்பு சசிகலா கூறினார். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில் அதிமுகவை ஒன்றிணைக்கும் விஷயம் என்பது எங்களுக்குள் நடக்கும் கட்சி விஷயம், அது பற்றி ஏன் கேள்வி கேட்கிறீர்கள், அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் திமுகவை போய் கேள்வி கேளுங்கள் என்று சமீப காலமாக கூறத் தொடங்கியிருக்கிறார். ஆனாலும் தேர்தல் வருவதற்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கிறது, அதற்குள் நாங்கள் ஒன்றிணைவோம் என்று மறுபடியும் ஒரு உறுதிமொழியை தந்திருக்கிறார். எடப்பாடி ஒன்றில் மட்டும் உறுதியாக இருக்கிறார். அமமுக தலைவர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவர்களை அதிமுக கட்சிக்குள் சேர்க்க மாட்டேன் என்பதில் அவர் எடுத்திருக்கும் முடிவு நூற்றுக்கு இருநூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பாஜகவிலிருந்து பிரஷர் கொடுத்து பார்க்கிறார்கள்.
நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக வெற்றி பெற முடியும், நீங்கள் முதல்வராகவும் ஆக முடியும் என்று ஒரு ஆசையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிமுக அவர்கள் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ஐ மீண்டும் நுழைத்தால், மீண்டும் இணைத்தால் அதிமுக கட்சி தன் கையிலிருந்து போய்விடும் என்று எடப்பாடி நன்றாகவே உணர்ந்திருக்கிறார். அதனால்தான் அவர் இவர்கள் மூவரையும் சேர்ப்பதற்கு நோ சொல்லியிருக்கிறார் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். பிரிந்த தலைவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று கூறிய மூத்த தலைவர் செங்கோட்டையன் கட்சி பதவிகளை சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி பறித்து அறிவித்தார். அது அவருக்கு மட்டுமல்ல, அவரை தூண்டிவிட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கும் பெரும் அதிர்ச்சியை அளித்தது. இந்த தகவலை கேட்டு அமித்ஷா பெரும் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. நான் போட்ட கணக்கை எப்படி அவர்கள் மாற்றுவார்கள் என்று மீண்டும் ஒரு சாட்டையை சோட்ட தொடங்கியிருக்கிறார். ஏற்கனவே கூட்டணிக்கு வரமாட்டோம் என்று கூறிக்கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமியை கொடநாடு வழக்கு, கான்ட்ராக்ட் வழக்கு, பல கோடி பதுக்கல் வழக்கு என்று பல்வேறு வழக்குகளை காரணம் காட்டியும் உங்கள் சம்பந்தியின் தலைப்புடி, உங்கள் சம்பந்தி மற்றும் மகனின் குடிமை எங்கள் கையில் இருக்கிறது என்று ஒரு பயத்தையும் காட்டி அதிமுகவை பாஜகவோடு மீண்டும் கூட்டணி சேர வைத்திருக்கிறார்கள். தற்போது அவர் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்க்க மாட்டேன் என்று கூறியதை அடுத்து மீண்டும் அதே சாட்டையை அமித்ஷா கையில் எடுத்திருக்கிறார். இரண்டு தினங்களுக்கு முன்பு செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்த பிறகு எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவை சந்திப்பார் என்று தகவல் வந்தது. ஆனால் அதனை எடப்பாடி பழனிசாமி மறுத்து, நான் பிரச்சாரத்தை தள்ளி வைத்ததற்கு காரணமே மழை பெய்யும் என்று வானிலை அறிக்கை கூறியதுதான் காரணம் என்று கூறிவிட்டு அடுத்த நாளே டெல்லிக்கு பறந்தார். டெல்லிக்கு சென்ற அவர் அமித்ஷாவை சந்தித்தார். டெல்லிக்கு அவர் தனியாக செல்லவில்லை. கட்சியின் மூத்த தலைவர்கள் தம்பிதுரை, வேலுமணி, தங்கமணி போன்றவர்களையும் அழைத்துச் சென்றிருக்கிறார். ஆனால் அமித்ஷாவை சந்திக்கும் போது மட்டும் அவர் தனியாக சந்தித்தார். மற்ற தலைவர்கள் அங்கிருந்து வெளியே அனுப்பப்பட்டனர். அமித்ஷா என்ன பேசினார், அதற்கு எடப்பாடி என்ன பதில் சொன்னார் என்பதெல்லாம் ரகசியமாகவே வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த முறை அமித்ஷா மிகவும் கண்டிப்புடன் எடப்பாடியை எச்சரித்ததாக கூறப்படுகிறது. நீங்கள் ஏன் அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை இணைக்க மறுக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, அவர்களை இணைத்தால் அதிமுகவை காலி செய்து விடுவார்கள், என்னையும் காலி செய்து விடுவார்கள், அதனால் அவர்களை இணைப்பது சாத்தியமில்லை, வேறு வழி இருந்தால் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அதற்கு அமித்ஷா ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்திருக்கிறார். இதையும் மீறி நீங்கள் நடந்து கொண்டால் உங்கள் சம்பந்தி மற்றும் மகனின் குடுமி எங்கள் கையில் தான் இருக்கிறது. அடுத்த கட்டமாக அவர்கள் மீது அமலாக்கத்துறை பாயும் என்று ஒரு எச்சரிக்கையை விடுத்ததாக கூறப்படுகிறது. அமித்ஷாவை சிரித்தபடியே சந்திக்க சென்ற எடப்பாடி பழனிசாமி அவரிடம் அரை மணி நேரத்துக்கும் பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு திரும்பி காருக்கு வந்தார். காரில் அமர்ந்த அவர் கர்ச்சிப்பை எடுத்து முகத்தை மூடிக்கொண்டு எந்த பத்திரிகையாளரையும் சந்திக்காமல் பறந்து விட்டார். அவர் முகமூடி போட்டுக்கொண்டு பறந்த அந்த செயல்தான் தமிழக அரசியலில் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தி புயலை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. அவருக்கு டிடிவி தினகரன் முகமூடியார் என்று ஒரு பட்டத்தையே கொடுத்திருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக முதலமைச்சர் ஆக மாட்டார் என்று கூறி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக மாட்டார் என்றுதான் கூறுகிறாரே தவிர அக்கட்சியிலிருந்தோ தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்தோ வேறு யாரும் முதல்வராக மாட்டார்கள் என்று அவர் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இவர்கள் மாநிலத்தில் ஒரு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மத்திய பாஜக இன்னொரு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் போடும் கணக்கு தவறிவிடும். ஆனால் அவர்கள் போடும் கணக்கு காலம் கடந்தாலும் அது நிச்சயம் நிறைவேற்றப்படும் சூழலில்தான் அதை நீர்பூத்த நெருப்பாக வைத்திருப்பார்கள். அப்படி நீர்பூத்த நெருப்பாக இருக்கும் ஒரு தகவல்தான் தற்போது மத்திய நிதியமைச்சராக இருக்கும் நிர்மலா சீதாராமனை தமிழகத்துக்கு முதலமைச்சராக்குவது என்று பாஜக போட்டு வைத்திருக்கும் திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதில் பெரும் கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. அதிமுக கூறுவது போல் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்றாலும் கண்டிப்பாக முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி ஆக முடியாது. ஒருவேளை தற்கால முதலமைச்சராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்படலாம். அவர் ஒரு ஆறு மாத காலம் பதவியில் இருந்துவிட்டு அவரை தொடர்ந்து நிர்மலா சீதாராமன் அந்த பதவியில் அமர்த்தப்படலாம். இந்த கணக்கெல்லாம் பாஜக போட்டு வைத்திருக்கும் உள்ளடி கணக்குகள் என்பது ஒரு சிதம்பர ரகசியமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவில் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடமே நேரடியாக கூறியதை அடுத்து அவர்கள் அனைவரும் இணைந்து ஒரு அணியாக வருவார்கள். அந்த அணியை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துக் கொள்ளலாம். அவர்களுக்கும் சேர்த்து நீங்கள் எங்களிடமே தொகுதிகளை ஒதுக்கி கொடுங்கள், நாங்கள் அவர்களுக்கு பிரித்து கொடுக்கிறோம், அல்லது அவர்கள் மூவரையும் அதிமுகவில் நிச்சயம் இணைக்க வேண்டும் என்ற கண்டிஷனும் கண்டிப்பாக எடப்பாடிக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றே தெரிகிறது. ஆனால் எடப்பாடி அவர்களை கட்சியில் சேர்ப்பதில்லை என்று உறுதியில் இருப்பதால் ஏற்கனவே டிடிவி தினகரன் அமைத்திருக்கும் அமமுக கட்சியில் சசிகலா, ஓபிஎஸ் இணைந்து ஒரு வலுவான கட்சியாக அதனை மாற்ற முயல்வார்கள். அந்த அணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும். அவர்களுக்கும் சேர்த்து பாஜக அதிமுகவில் சீட்டை பெறும் என்பது நிச்சயம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எப்படியும் நூற்றி பதினேழு தொகுதிகளை பாஜக பெறுவது என்ற முடிவோடு இருக்கிறது. ஆனால் எடப்பாடி அதிகபட்சமாக எழுபது இடங்களை தர முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் இந்த கணக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிவித்த பிறகு நிச்சயம் மாறும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஐம்பது சதவீதம் உனக்கு, ஐம்பது சதவீதம் எனக்கு என்ற கூட்டணி உடன்பாடு கூட பாஜக அதிமுகவுக்குள் ஏற்படலாம் என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. இவ்வளவு பெரிய கட்சிகளை பேசிக் கொண்டிருக்கும் போது விஜயின் டிவிகே தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசவே இல்லையே என்று அக்கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் விஜய் தனித்தான் இறக்கப்பட்டிருக்கிறார். அவர் தனித்து போட்டியிட்டாலும் நான்கு சதவீத வாக்குகளை தான் தமிழகம் முழுவதுமே பெற முடியும் என்ற ஒரு கணிப்பு இருக்கிறது. அதிமுகவிலிருந்து கொஞ்சம் ஓட்டு பிரியும், பெரும்பாலான ஓட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து தான் பிரியும் என்ற இன்னொரு கணக்கும் சொல்லப்படுகிறது. அரசியலுக்கு எவ்வளவோ தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் கட்சி ஆரம்பித்தவுடன் நேரடியாக ஒரே வருடத்தில் நான் தான் முதல்வர் என்று கூறிக்கொண்டிருப்பவர் நடிகர் விஜய் தான். உங்களது கொள்கை என்ன என்று கேட்டால், பெரியார் கொள்கைதான் எனது கொள்கை, அண்ணா கொள்கைதான் எனது கொள்கை, காமராஜர் கொள்கைதான் எனது கொள்கை, வேலு நாச்சியார் கொள்கைதான் எனது கொள்கை, அஞ்சுகம் அம்மாளின் கொள்கைதான் எனது கொள்கை, சோழர்கால மன்னரின் கொள்கைதான் எனது கொள்கை, எம்ஜிஆரின் கொள்கைதான் எனது கொள்கை என்று பல்வேறு தலைவர்களின் பெயர்களை கூறிக்கொண்டிருக்கிறாரே தவிர தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை என்ன என்பதை மட்டும் அவர் கூற மறுக்கிறார். கொள்கை இல்லாத கட்சியுடன் செல்வதற்கு எந்த அரசியல் கட்சிதான் தயாராக இருக்கும்? அதனால்தான் அவரது கட்சி பக்கம் யாருமே இன்னும் செல்லாமல் இருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் விஜய் கட்சியுடன் இணைய வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு சமயம் கூறப்பட்டாலும் அவரும் தற்போதுள்ள நிலையை கருத்தில் கொண்டு அந்த எண்ணத்தை பெண்டிங்கில் தான் வைத்திருக்கிறார். அதிமுக முக்கிய தலைவர்களின் பெரும்பாலான குடிமை பாஜக கையில் அகப்பட்டிருப்பதுதான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி இருக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. திமுக கூட்டணி ஒரு பக்கம், பாஜக அதிமுக கூட்டணி ஒரு பக்கம், தவெக விஜயின் கட்சி ஒரு பக்கம், சீமானின் நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் என்று நான்கு முனை போட்டி நடக்கும். இதற்கிடையில் பாமக இரண்டு அணியாக பிரிந்து ஒரு அணி திமுக உடனும் இன்னொரு அணி பாஜக அதிமுக கூட்டணியிலும் சேரும். அதேபோல் விஜயகாந்தின் தேசிய திராவிட முன்னேற்ற கட்சி மதில் மேல் பூனையாக காத்து கொண்டிருக்கிறது. எந்த கூட்டணி தங்களுக்கு அதிக தொகுதியை தருகிறதோ அந்த கட்சியில் கூட்டணி அமைப்பது என்று கடைசி நேரம் வரை காத்திருக்கவே முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, இதுவரை நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் இப்படி ஒரு வித்தியாசமான தேர்தலை தமிழகம் சந்தித்திருக்க வாய்ப்பு இருக்காது. ஆனாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். எந்த அணி வென்று கோட்டைக்கு செல்லும், எந்த அணி தோற்று வீட்டுக்கு செல்லும் என்பது இன்னும் எட்டு மாதத்திற்குள் தெரிந்துவிடும்.